Hello guys, good morning. Again நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பேன்னு நம்புகிறேன். ஸோ அஸ் யூஸ்வல் இன்றைக்கி Friday 11th. So nothing important. நேற்று ஆல்ரெடி வந்து நம்ம சொன்ன மாதிரி குளோபல் மூமெண்ட்டும் சரி, நம்ம மார்க்கெட்டும் சரி கரெக்டாக ரீச் பண்ணி 25,300 முடிச்சிட்டாங்க. எக்ஸ்பைரியோடு முடிஞ்சிருச்சு. ஸோ இன்றைக்கி ஃப்ரெஷ் ஸ்டார்ட்டு. நிஃப்டியை பொறுத்தளவுக்கு, சென்செக்ஸை பொறுத்தளவுக்கு இன்னும் 2 days balance for expiry. So first period Sensex கொடுப்போம். அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் நாஸ்டாக் பார்த்துட்டு அப்படியே குளோபலை பார்த்துட்டு அப்படி அடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நாஸ்டாக் நம்ம சொல்லியிருந்தோம் அதே தான். கீழே வந்துச்சு அப்படின்னா 22,546 550. அதே மாதிரி மேலே போனால் 22,950. இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் ஆடப்போகுது. ஈவன் தோ அந்த சேனலை ப்ரீச் பண்ணி கீழே வந்தாலும் பேனிக் ஆக வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம் நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு. அதே மாதிரி நேற்று வந்து நியூட்ரல் வித் நெகட்டிவ் தான் கொடுத்துருந்தோம். ஸோ அதுதான் வந்து கன்டினியூ ஆகிட்டுருக்கு இன்றைக்கும். ஸோ இன்றைக்கும் அதே தான். ஸோ அந்த 550-யை உடைக்காத வரைக்கும் பஞ்சாயத்து இல்லை. ஆல்ரெடி வந்து ரிஜெக்ஷன் ஃபுல்லாக ஆகிருக்காங்க. இப்போ தெரியுதா? இதுக்கு மீனிங் என்னென்னா ஃபுல்லாக கீழே வந்ததுக்கப்புறம் அங்கேருந்து மறுபடியும் பில்டப் கொடுத்து மேலே ஏற்றிட்டு போயிருக்காங்கன்னு அர்த்தம். பட் இன்னும் கன்ஃபர்மேஷன் கிடைக்கணும் அப்படின்னா அந்த 22,950க்கு மேலே அவன் க்ளோஸ் கொடுத்தா மட்டும்தான் ஃபர்தர் வந்து அப்சைடு போகும். இல்லைன்னா டவுன் சைடு தான் 100% வந்துடுவாங்க. ஸோ இன்றைக்கும் வந்து நியூட்ரல் வித் நெகட்டிவ் தான் கொடுக்க போகிறோம் நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஐடியா பண்ணிக்கிங்க. டவ் ஜோன்ஸ் நேற்று நம்ம நியூட்ரல் தான் கொடுத்துருந்தோம். பட் நியூட்ரல் கொடுத்தாலும் நியூட்ரல் நெகட்டிவ் கொடுத்துருந்தோம். அவர் ஒரு டோஜி மாதிரி ஃபார்மேஷனில் கொடுக்க பிளான் பண்ணி நம்ம போட்ட அந்த டாட்டர் லைன் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே வந்து க்ளோஸ் கொடுத்துட்டாப்புல. மறுபடியும் அது கீழே ஓப்பன் பண்ணி அப்படியே வண்டி கீழே தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதே தான் இவனுக்கும் அந்த 44,150, அந்த 150லேருந்து இந்த பிளாக் லைன் வச்சுக்கோங்க மைண்டில். ஸோ 44,650 இவனுக்கு ஒரு 500 பாயிண்ட் டிஃப்ரென்ஸு. இந்த 500 பாயிண்ட்குள்ளே தான் வண்டி ட்ராவல் ஆகிட்டுருக்கு. ஒரு கன்சாலிடேஷன் ஜோனு. ஸோ இவனுக்கு இன்றைக்கும் ஏதாவது ஒரு பக்கம் உடச்சா மட்டும்தான் ஃபர்தர் வந்து மூவ்மெண்ட் கிடைக்கும். ஸோ நம்மளை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி டவ் ஜோன்ஸ் நாஸ்டாக் மாதிரியே சேம் நியூட்ரல் வித் நெகட்டிவ் தான். ஸோ கிஃப்ட் நிஃப்டி சொல்லியிருந்தோம் ஒரு புல்லிஷ் ஃப்ளாக் பேட்டர்னில் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு. அதோட டாப்பை தொடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வராமல் ஒரு ரெண்டே ரெண்டு கேண்டில் போட்டு நேற்று ஃபுல்லாக இறக்கிட்டாங்க ஃபுல்லாக. ஸோ இன்றைக்கும் அந்த இடத்துல தான் நிற்கிது வண்டி. ஸோ இன்றைக்கி 25,200 தான்.